Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். democratic debate நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். முதலமைச்சர் ஸ்டாலினுடைய மகன் udhanithi stalin துணை முதல்வராக அறிவிக்கப்பட்டிருப்பதற்கு பல்வேறு விமர்சனங்கள் எழுந்துள்ளன. அதை பல்வேறு கோணங்களில் அது குறித்து இன்றைக்கு விவாதிக்க இருக்கிறோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்கு போடலாம். அபினவ், உங்ககிட்டேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஆட்சிக்கு வந்தோடனே முதல் கையெழுத்து நீட்டு விலக்கு, அப்புறம் தமிழ்நாட்டை விளையாட்டுத்துறையில் முதல் மாநிலமாக மாற்றுவேன் இப்படிலாம் சொன்னாங்க. இதெல்லாம் நடக்கலை. ஆனால் அவர் துணை முதல்வராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார்.
அதான் நடக்கிறத பார்த்தா இது ஒரு அரசியல் கேலி கூத்து அப்படின்னு தான் சொல்ல தோணுது. ஏன் அப்படின்னா, உதயநிதி சினிமாக்குள்ளே நடிக்க வர்றாரு. அப்போவே அவர்கிட்ட முன்வைக்க முன்வைக்கப்பட்ட கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கள் அரசியலுக்கு வர்றதுக்கு தான் சினிமாவுக்கு வந்தீங்களா அப்படின்றது தான் கேள்வி. அப்போ அவர் என்ன சொன்னார்? நான் அரசியல் குடும்பத்தில் பிறந்தவன் அப்படின்றதுக்காகவே நான் அரசியலுக்கு வரணும்னு கிடையாது, கட்சிக்காக உழைச்ச நிறைய பேர் இருக்காங்க, அவங்க வரணும் அப்படின்றது தான் என்னோட விருப்பம் அப்படின்னு சொன்னார். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து ஒரு இதே மாதிரி ஒரு டிவி நிகழ்ச்சி, அப்போது வந்து அவர் கட்சிக்குள்ளே சேர்ந்துட்டார். அந்த டைம் உங்களுக்கு கட்சியில் என்ன பதவி கிடைக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, இப்போது அதே டெம்ப்ளேட்டு, பதவிக்காக நான் வரல, சேவைக்காக தான் வந்தேன், கட்சிக்காக உழைச்ச நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து பதவி கிடைக்கணும் அப்படின்றது தான் என்னோட ஆசை அப்படின்னோடனே இளைஞர் அணி செயலாளராக சிறிது நாட்களில் அறிவிக்கப்பட்டார். இளைஞர் அணி செயலாளர் ஆனதுக்கப்புறம் ஒரு மேடையில் வந்து பேசுகிறாரு. அப்போ இதையே சொல்கிறாரு, என் ஆசை என்னன்னு கேட்குறாங்க. என்னோட ஆசை என்னன்னா, இந்த கூட்டத்தில் கடைசியாக நிற்கிறான் பாரு ஒரு தொண்டன், அவனுக்கு பின்னாடி போய் நிற்கணும், அதுதான் என் ஆசை அப்படின்னு சொல்கிறாரு. எம்எல்ஏக்கு நின்று ஜெயிச்சாச்சு. எம்எல்ஏக்கு நின்று ஜெயிச்சோடனே அமைச்சர் ஆவீங்களா அப்படின்னு கேட்டோன்னே ஆக மாட்டேன் அப்படின்னு சொன்னார். அமைச்சர் ஆயாச்சு. அமைச்சர் ஆனதுக்கப்புறம் துணை முதல்வர் ஆகுவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆக மாட்டேன், எனக்கு அதில் விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னார். இப்போ அதுவும் ஆயிட்டார்.
சரி, நான் அதான் அதுக்கப்புறம் உள்ள
என்னுடைய என்ன இல்லை, நான் இதை முடிச்சிடுறேன். இது வந்து முழுக்க முழுக்க மக்களை முட்டாள்னே நினச்ச நினச்சிருந்தா மட்டும்தான் இதை வந்து செய்ய முடியும். நான் சொல்கிறது திமுக உட்பட. இப்போது ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ திமுக ஜெயிச்சோடனே ஸ்டாலின் அவர்களுக்கு என் பையனை வந்து நான் துணை முதல்வர் ஆக்கணும்னு நினச்சிருந்தா தாராளமாக ஆக்கிக்கிட்டோம், அதில் எந்த இதுவும் இல்லை. ஏன் இவ்வளோ ஒரு நாடகம்?
இல்லை அந்த நாடகம் குறித்து தான் அதோடைய அடுத்த கட்டங்களை நான் ஆனந்துக்கிட்ட கேட்கலான்னு இருக்கேன். இப்போது அபினவ் ஸ்டார்ட் பண்ணும்போதே சொன்னார், அவர் கட்சி சினிமா துறையில் வர்றதுலேருந்து துணை முதல்வர் ஆகிற வரைக்கும் என்னென்ன மாதிரியான நாடகங்கள்லாம் நடத்தப்பட்டது அப்படின்னு. அது சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா அமைச்சர்களை விட்டு சொல்கிறாங்க, அமைச்சர்கள்லாம் சொல்கிறாங்க அவர் விரைவில் துணை முதல்வர் ஆவார் அப்படின்றாங்க. திடீர்னு சில அமைச்சர்கள் சொல்கிறாங்க, இல்லை அதை பற்றி தெரியல, அது முதல்வர் தான் முடிவெடுப்பார் அப்படின்றாங்க. திரும்ப முதல்வர்கிட்டே போய் கேட்குறாங்க, அப்படியா எனக்கு எதுவும் தெரியலையே அப்படிங்கிறாரு. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து திரும்ப வந்து சொல்கிறாரு, மாற்றங்கள் இருக்கலாம், ஏமாற்றம் இருக்காது அப்படிங்கிறாரு. கடைசியில் துணை முதல்வராக அறிவிக்கப்படுறாரு. இது எல்லாமே ஒரு பெரிய செட்டப் மாதிரி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இது நூறு சதவீதம் செட்டப் தான். ஆனால் இது தப்பான்னு கேட்டால் நான் தப்புன்னுலாம் சொல்ல மாட்டேன். அவங்க கட்சி, அவங்க தேர்தலை சந்திக்கிறாங்க, மக்கள் அவங்களுக்கு ஓட்டு போடுறாங்க, அவங்க ஆட்சிக்கு வராங்க.
சமூக நீதியை பற்றி பேசுகிற கட்சி ஆனந்த்.
இல்லை, அதெல்லாம் அது ரெண்டாவது, அவங்கள ஓட்டு போடுறாங்க, வராங்க, சரிங்களா?
ம்
இது தப்பா சரியா அப்படிங்கிறது அடுத்த தடவை ஓட்டு போடும்போது மக்கள் முடிவு பண்ணணும். இப்போ சரிதான், ஏன்னா அவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்க. அவங்க ஆட்சிக்கு வந்ததுனால அவங்கக்கிட்ட எம்எல்ஏ இருக்குது, அவங்க ஆட்சி தான் அடுத்த இரண்டு ஆண்டு கண்டினியூ ஆக போகுது. அவங்க செய்கிறது தான் கரெக்டு அப்படிங்கிறத நம்ம எடுத்துப்போம். ஆனால் அதில் யார் பாவம் அப்படின்னு பார்த்தா திமுகவில் ஸ்டாலினோடைய அமைச்சர்களாக, சீனியர் அமைச்சர்களாக இருக்கக்கூடியவங்க பாவம். ஏன்னு நான் சொல்கிறேன், உதயநிதியோடைய வயது அவர் கிட்டத்தட்ட ஐம்பது தான் நெருங்குறார்.
நாற்பத்தி ஆறோ நாற்பத்தி ஏழு.
ஆமாம், ஐம்பது நெருங்குறார். இதனால் என்ன ஆகுதுன்னா, திமுகவுடைய மற்ற சீனியர் லீடர்ஸோடைய பசங்கள்லாம் அங்கங்கே சிற்றரசர்களாக இருக்காங்கல்ல. இப்போ வேலூரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கதிரானந்த், நேரு பையன் திருச்சி பக்கம் இருக்காப்புல, சேலத்தில் வீரபாண்டிய ஆறுமுகத்துடைய பையன், இந்த மாதிரி பல ஏரியாவில் பல பேருடைய சிற்றரசர்களாக பசங்க டெவலப் ஆகிட்டாங்க. ஆனால் ஸ்டாலின் ஃபேமிலி அவங்களெல்லாம் த்ரெட்டாக பார்க்குறாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் உதயநிதியோட சீனியர். ஸோ அவங்கெல்லாம் வாய்ஸோட அதிகாரத்தோட திமுகவில் தொடர்ந்தால் உதயநிதிக்கு நாளைக்கு ஆபத்து. ஏன்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும் ஸ்டாலினுக்கு துரைமுருகன் எவ்வளோ குடைச்சல் கொடுத்தாரு. ஸ்டேஜில் வந்துட்டு கண் கலங்குவார், தளபதி நீ தான், என் தலைவன் நீ தான் அப்படிலாம் பேசுவாங்க. ஆனால் பின்னாடி போய் என்ன கும்மாங்குத்து குத்துவாங்க அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். நம்ம பத்திரிகை துறையில் இருக்கோம், நமக்கு செய்திகள் வருது. ஸோ எனக்கு நடந்த இந்த பிரச்சனை என் பையனுக்கு வரக்கூடாதுங்கிறதுல ஸ்டாலின் ரொம்ப தெளிவாக இருக்கார். நான் ராஜா, என் பையனை நான் இப்போ ராஜாவாக்குறதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இப்போ வந்து அவரை இளவரசனாக்கிட்டு அடுத்து ராஜாவாக்க போகிறேன். ஆனால் அங்கங்கே சிற்றரசர்கள் இருக்காங்கல்ல, இந்த சிற்றரசர்கள்லாம் நான் காலி பண்ணணும். காலி பண்ணி உதயநிதி, அன்பில் மகேஷ் அவர்களுக்கு ஜூனியராக கட்சிக்கு வந்தவங்களை வச்சு திமுகவோட அடுத்த முப்பது வருஷம் பிளான் பண்ணணும் அப்படிங்கிறது தான் திமுகவோட அடுத்த திட்டம்.
பொது மேடைகளில் துரைமுருகன் வந்து ஸ்டாலினை விட்டு கொடுக்காம பேசினாலும் கூட பின்னாடி இருந்து குடைச்சல் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தில் கூட அவர் இல்லை எனக்கு வந்து துணை முதல்வர் பதவி கொடுங்க, கட்சியில் இருக்கிற சீனியர் மோஸ்ட் பர்சன் நான் தான், அண்ணா காலத்துலேருந்தே நான் இருக்கேன் அப்படின்னு கேட்டதாகவும், ஓகே அப்படின்னா நீங்கள் உங்களுடைய கனிம வளத்துறையை எங்களுக்கு விட்டு கொடுத்துருங்க அப்படின்ற ஒரு ஃபைனல் செட்டில்மெண்ட்டில் வந்து இல்லை இல்லை வேண்டாம், கனிம வளத்துறையை நான் விட்டு கொடுக்க முடியாது, நான் இப்படியே இருந்துக்கிறேன் அப்படின்னதாகவும் சில தகவல்கள்லாம் வருது.
துரைமுருகனை பொறுத்த வரைக்கும் அவருடைய அரசியல் வாழ்க்கை அப்படின்றது கிட்டத்தட்ட அஸ்தமனம் ஆயிடுச்சு.
ஒரு எண்டுக்கு வந்துருச்சு.
இப்போ அவருடைய கவலையெல்லாம் அவருடைய பையன் கதிரானந்த் மேலே தான் இருக்குது. கதிரானந்த் பற்றி தன்னுடைய குடும்ப அரசியலை பற்றி அவர் பேசும்போதெல்லாம் பேக் ஃபயர் ஆகுது ஆகுது. அந்த டைம்லெல்லாம் தான் இவர் வந்து ஸ்டாலினுக்கு நெருக்கடி கொடுக்கும் விஷயமா சில விஷயங்களை செய்கிறாரு. உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் பாஜக அசுரத்தனமாக வளருது அப்படின்னு அவர் ஏன் சொல்கிறாரு அப்படின்னா, அசுரத்தனமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு, இந்த நேரத்தில் எங்களை மாதிரி சீனியர்லாம் ஓரம் கட்டாதீங்கன்னு அவர் வார்னிங் கொடுக்குறாரு. ஏன்னா அப்படி கொடுத்தாதான் அவரோட ப்ரெசன்ஸ் இருக்கும், அவரோட ப்ரெசன்ஸ் இருந்தால் தான் அவரோட பையனை அவர் வந்து கொண்டு வர முடியும். அடுத்தது இந்த துணை முதல்வர் விஷயத்துக்கு வருவோம். துரைமுருகன் வந்து துணை முதல்வரை விட ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரிக்கு வந்து அவர் ரொம்ப ஒரு கேப்பபிளான லீடர்.
ஆப்டான.
ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அடிப்படையில் துணை முதல்வர் அப்படின்றது ஒரு கேபினட் போஸ்டே கிடையாது. அது முதலமைச்சருக்கு அப்புறம் நான் ஒரு சீனியருக்கு நான் மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சா ஒரு பெயரளவில் ஒரு மரியாதை கொடுக்கணும், இல்லை எனக்கு அப்புறம் யார் வாரிசுன்னு டிக்ளேர் பண்ணுறது. அதே நேரத்தில் அரசாங்கத்தில் ரியல் பவர் பொறுப்பில் இருக்கிற வரைக்கும் யாருக்கு இருக்கும்னா ஹோம் மினிஸ்ட்ரி ஹோம் மினிஸ்டராக இருக்கிறவங்க யாருக்கோ அவங்களுக்கு, ஃபினான்ஸ் ஹேண்டில் பண்ணுறவங்க இவங்களுக்கு இருக்கும். இப்போ நமக்கு தெரியும் ஹோம் மினிஸ்டர் வந்து ஸ்டாலின் அவர்களே தான். அப்போ ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி அதை வந்து துரைமுருகன் அவருக்கு கொடுத்துருந்தா இத்தனை ஆண்டு காலமாக அவர் விசுவாசமாக சேவை பண்ணதுக்கு அது வந்து ஒரு நல்ல விஷயமா இருந்திருக்கும். அதை அவங்க பண்ணலை.
ம், சரி, இதெல்லாம் தாண்டி அவரை வந்து விளையாட்டுத்துறை அமைச்சராக ஆக்கிட்டாங்க. இப்போ அவரை அந்த பதவிக்கு கொண்டு வர வேண்டிய அவசியம் என்ன? அல்லது தமிழ்நாட்டில் எவ்வளவோ பிரச்சனை இருக்குது, ஒரு துணை முதலமைச்சர் பதவிக்கு ஒருத்தரை கொண்டு வருவதற்கான அவசியம் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. அதை தாண்டி வாரிசு அரசியல் அப்படிங்கிறது இன்று இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இந்திய அரசியலில் ரொம்ப சகஜமாயிடுச்சு. நிறைய கட்சிகளில் குடும்ப அரசியல் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் எந்த குடும்ப அரசியலில் அப்பா சிஎம் மகன் துணை முதல்வர்ன்ற ஒரு விஷயம் எந்த ஸ்டேட்டில் இருந்ததுன்ற கேள்விலாம் எழுது.
தமிழ்நாட்டிலே இருந்திருக்கு இதுக்கு முன்னாடி.
ம்
க கருணாநிதி சிஎம், ஸ்டாலின் துணை முதலமைச்சராக இருந்தார். அதாவது வாரிசு அரசியல் தப்பு கிடையாது. இது வந்து ஒரு தவறான புரிதல். வாரிசு அரசியலுங்கிறது தவறு கிடையாது. அது நான் அதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன். ஏன் வாரிசு அரசியல் என்ன தப்பு? இப்போ என் அப்பா வந்து அரசியலில் இருக்காருன்னா நானும் அரசியலுக்கு போகலாம், தப்பு இல்லை. ஆனால் நான் எப்படி போகிறேங்கிறது தான் இருக்குது. நான் நேராக போய் எங்கள் அப்பா பக்கத்துலேயே ஒரு சேர் போட்டு உட்கார்றது தப்பு. நான் வந்து எங்கள் அப்பா கடந்து போன பாதையை நானும் ஒன்று ஒன்றா கடந்து போகணும். ஒவ்வொரு மட்டத்துலேயும் நான் வேலை செய்யணும். ஒவ்வொரு மட்டத்துலேயும் வேலை செஞ்சு ஒவ்வொரு இதுலேயும் அப் அது ரெண்டு விஷயம். ஒன்று, நமக்கான பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் தான் இந்த இந்த ட்ராவல் இருக்குல்ல, ஒரு உச்சத்துக்கான ட்ராவல். அந்த உச்சத்துக்கான ட்ராவல் நமக்கு பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ் தரும். அப்புறம் நம்ம அந்த உச்சத்தை தொடும்போது அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், அதை எப்படி நல்லபடியாக பயன்படுத்தணும் அப்படிங்கிற புரிதல் நமக்கு இருக்கும். நேரடியாக நம்ம அப்பா பெரிய பணக்காரர் அப்படிங்கிறதுனால நம்மளை ஹெலிகாப்டர்லேருந்து அப்படியே தூக்கிட்டு போய் ஹிமயமலை மேலே போட்டால் மூச்சு தண்ணீர் செத்துருவோம். கீழே இருந்து போகும்போது தான் எப்போ போனோம், எப்படி போனோம், எங்கே ஆக்சிஜன் வைக்கணும், எது எத்தனை ஹைட்டுக்கு மேலே நம்ம ஆக்சிஜன் சிலிண்டர் வைக்கணும், எவ்வளோ ஜாக்கிரதையாக போகணும், ஷூஸை மாற்றணும், ஒவ்வொரு இதில் ஒவ்வொரு ஷூ மாற்றணும். ஆனால் ஹெலிகாப்டரில் கீழே ஏறும்போது நீங்கள் சாதா செருப்பு போட்டு ஏறிக்கலாம். ஸோ நீங்கள் செருப்பு போட்டு ஏறி ஹெலிகாப்டரில் போயிடுவீங்க. அங்கேருந்து உங்களை கீழே போட்டோன்னே என்ன ஆகிடும், அந்த செருப்பு காலோட கால் உறைஞ்சி போயிடும், விரல் போயிடும், எல்லாம் போயிடும், தவிடு பொடி ஆகிடும். ஸோ அந்த ட்ராவல் வந்து இருக்கணும். அந்த ட்ராவல் இருக்கணுங்கிறது தான் நியாயம். அந்த குடும்ப அரசியல்லாம் விட்டுடுங்க. ஸோ உதயநிதி விஷயத்தில் நடக்கிறதா தான் டைரெக்டாக அவர் ஒரு இடத்துல கொண்டு போய் உட்கார வைக்கிறார். அவர் எம்எல்ஏ ஆகி மூணு வருஷம் ஆகுது. அவர் அரசியலுக்கு வந்து நாலு வருஷம் இருக்கும். அவர் அமைச்சராகி ரெண்டு வருஷம் தான் ஆகும். அதுக்கு முன்னாடி சினிமா நடித்தார், அதில் எத்தனை சினிமா ஓடி இருக்கு. ஸோ ஒரு இன்எக்ஸ்பீரியன்ஸ்டான பர்சனை நீங்கள் வந்து ஒரு இடத்துக்கு கொண்டு போய் உட்கார வைக்கும்போது அது நாட்டுக்கு கேடு, இந்த மக்களுக்கு கேடு. அவரால் ஒரு ஒழுங்கான டிசிஷன் எடுக்க முடியாது. டெப்யூட்டி சீஃப் மினிஸ்டருடைய தொகுதி எப்படி இருக்கணும்? இப்போ பிரதமர் மோடி அயோத்தியா இது வாரணாசியோடைய எம்பி ஆனார். இப்போ வாரணாசி போயிட்டு வரவங்களை கேளுங்க, பத்து வருஷத்துக்கு முன்னாடி வாரணாசி எப்படி இருந்தது, இப்போ வாரணாசி எப்படி இருக்குது? ஸோ சேப்பாக் இங்கே தான் இருக்குது. சென்னையில் இருக்கிறவங்க யார் வேணால் சேப்பாக் ட்ரிப்ளிகேன் போய் பார்த்துட்டு வரலாம் எப்படி இருக்குன்னு. ஸோ ஒரு துணை முதல்வருடைய தொகுதி எப்படி இருக்குன்னா, அவர் வந்து ஒரு மாநிலத்தினுடைய துணை முதல்வரானால் எப்படி இருக்குன்னு யோசிப்பாங்க. இதுதான் தவறான விஷயம்.
இன்னொரு பேச்சும் அடிபடுது. நீங்கள் சொன்னீங்க இவர் துணை முதல்வராக இவரை கொண்டு வந்து வர்றதுக்கே ஒரு செட்டப் நடந்ததுன்னு. ஆக்சுவலாக இந்த செட்டப்பே இது துணை முதல்வருக்கானது கிடையாது. இவரை கூடிய சீக்கிரம் முதல்வராக்க போகிறாங்க. அதற்காகத்தான் இப்போ வந்து தேவை இல்லை அப்படின்னாலும் ஒரு துணை முதல்வர் பதவியில் கொண்டு போய் உட்கார வச்சுட்டு கூடிய சீக்கிரம் முதல்வராகவே அறிவிச்சிருவாங்கன்ற பேச்செல்லாம் அடிபடுது.
வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அரசியல் இளைஞர்களை நோக்கி நவருது. ஒரு பக்கம் பாஜகவில் Annamalai இருக்கார், ஒரு பக்கம் நடிகர் விஜய் உள்ளே வராரு.
உள்ள வராரு.
ஸோ மற்ற கட்சிகள்லாம் வந்து இளைஞர்கள் பக்கம் போகும்போது திமுகவும் இளைஞர்கள் பக்கம் போக வேண்டிய அவசியம் இருக்குது. ஆனால் அந்த இளைஞருக்கு வந்து அவங்களால இயல்பாக செலக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு யாருன்னா உதயநிதி தான். ஏன்னா சிற்றரசர்களாக அங்கங்கே திமுகவினர் இருந்தாலும் ஒரு சிற்றரசனுக்கும் இன்னொரு சிற்றரசனுக்கும் ஆகாது. இவன் அவனை காலி பண்ணுறது, அவன் இவனை காலி பண்ணுறது தான் மைண்டில் இருக்கும். இந்த சிற்றரசர்களுக்கெல்லாம் நடுவில் ஒரு கனெக்டிங் பாயிண்ட் அப்படிங்கிறது கோபாலபுரம். ஸோ அந்த கோபாலபுரம் அப்படிங்கிற அந்த ஹெட் குவார்ட்டர்ஸ் முடிவு பண்ணுறது தான் இங்கே நடக்கும், திமுகவில் நடக்கும். ஸோ இளைஞர் தேவை, அப்போ வேறு ஆப்ஷனே கிடையாது. உதயநிதி ஆசைப்பட்டுட்டார், உதயநிதி ஆசைப்பட்டால் நடந்துடணும். அப்போ அவர் தான் அடுத்த துணை முதல்வர்.
சரி, உதயநிதி துணை முதல்வராக அறிவிக்கப்பட்டுட்டார். இதை திமுக தொண்டர்கள் எப்படி எடுத்துக்கிறாங்க?
திமுக தொண்டர்களுக்கு வேறு என்ன சாய்ஸ் இருக்குது? திமுக தொண்டருக்கு சாய்ஸே இல்லை. சா பேட் பவுலிங்கா ஃபீல்டிங்கா அப்படிங்க, டாஸ் ஜெயிச்சிட்டிங்க, பவுலிங்கா ஃபீல்டிங்கான்ற மாதிரி நீங்கள் திமுகவுக்கு வந்துட்டீங்க, அடிமையாக இருக்கீங்களா ஸ்லேவாக இருக்கீங்களா அப்படிங்கிறது தான் விஷயம். ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு வேறு சாய்ஸே கிடையாது. எங்கள் நான் தான் அடுத்த முதலமைச்சர்னு ஆசைப்பட்டு யாராவது திமுகவில் போய் சேருவாங்களா? நான் அடுத்த முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டு யாராவது திமுகவில் போய் சேருவாங்களா? நான் ஒரு எம்எல்ஏ ஆகணும்னு யாராவது திமுகவில் போய் சேருவாங்களா? இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் புதுசாக திமுகவில் சேர்ந்து எம்எல்ஏ அளவுக்கு என்னால் உயர முடியுமா? முடியாது. எம்பி ஆக முடியாது, அமைச்சராக முடியாது. எல்லாம் அவங்கவுங்க பசங்க தான். அமைச்சர் எல்லாம் செட், அவங்க பசங்க இப்போ எம்பியாக இருக்காங்க. இவங்களுடைய காலம் முடியும் போது அவங்கெல்லாம் எம்எல்ஏ ஆகி அமைச்சராகிடுவாங்க. எம்ஏ அப்போ எம்பி ஆகும் அவங்க அண்ணனுக்கு போகும், இல்லை தம்பிக்கு போகும். இப்போ பொன்முடி பாருங்கள், பையனுக்கு மாவட்டம் போயிடுச்சு, ஒரு பையன் பிசிசிஐயோட இது டிஎன்சிஏயோடைய பிரசிடென்ட் ஆகிட்டாப்புல, இன்னொரு பையன் எம்எல்ஏ. ஸோ இப்படி திமுகவுக்கு
ஆனால் senthil balaji ஆயிருக்காரே உள்ளே போய்.
senthil balaji வந்து எக்ஸம்ஷன். ஏன்னா senthil balaji வந்து கட்சிக்கு வந்து திமுகவுக்கு கொடி கட்டி போஸ்ட் ஒட்டி அப்படி உயர்ந்து வந்து அப்படி வந்தாரா? இல்லை. ஆல்ரெடி சிற்றரசர்களாக இருக்கிறவங்களால பண்ண முடியாத கொடுக்க முடியாத பல நல்ல விஷயங்களை கோபாலபுரத்துக்கு அவரால் செய்ய முடியும். அப்போ அவர் ஆகலாம். இப்போ நான் இருக்கேன், நான் திமுகவில் சேர்ந்து எம்எல்ஏ ஆகணும்னா என்னைக்கு ஆறுது? எனக்கு மாத சம்பளம் ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் மாத சம்பளமே அக்கௌண்ட்டில் இருக்காது. அந்த மாதிரி இருக்கிற நம்ம ஒரு ஒரு சாமானிய மக்கள் எப்படி போய் திமுகவில் போய் எம்எல்ஏ எம்பி ஆகுது?
நிச்சயமாக எல்லா கோணத்துலேருந்தும் பதிலை நீங்கள் சொன்னீங்க. மீண்டும் ஒரு democratic debate நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.